கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இந்த நாள் முழுவதும் அப்பா உங்களுக்கு நன்மையினாலும் சந்தோஷத்தினாலும் உங்களை வழி நடத்துவாராக. இன்னைக்கும் நம்ம பார்க்க போகிற அப்பாவோட வார்த்தை லூக்கா 2ஆம் அதிகாரம் 10வது வசனம். Luke 2nd chapter verse 10. தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். சோதரம். இப்ப முதல் வார்த்தையே இங்க வருகிற வார்த்தை பயப்படாது இருங்கள். சோதரம். இந்த நன்னாளிலும் அப்பா உங்க எல்லாரையும் பார்த்து சொல்றாங்க, எதை குறிச்சும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் பயப்படாதிருங்கள். இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை. இந்த காலை நேரத்துல இந்த நன்னாளிலும் அப்பா சொல்றாங்க, எல்லா ஜனத்துக்கும், பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த காலை நேரத்திலும் இந்த நன்னாளிலும் அப்பா உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். நேற்று தினத்திலும் பார்த்தோம், அப்பா சந்தோஷத்தை தருவேன்னு சொல்லி பேசினாங்க. பார்க்காதவங்க பாருங்க, என்ன ப்ராப்ளமா இருந்தாலும் நான் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவேன் என்று சொல்லி அப்பா பேசினாங்க. இன்னைக்கும் சொல்றாங்க, எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை நான் தரப்போகிறேன். அடுத்து நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த நாளிலும் அப்பா உங்களுக்கு நல்ல செய்திகளை சொல்ல போறாங்க. என்ன நல்ல செய்தின்னு கேக்குறீங்களா? சொல்றேன். அப்பா பிறந்ததே நமக்கு ஒரு நல்ல செய்தி. இங்க வசனத்துல முதல்ல பார்க்கலாம், தேவதூதன் அவர்களை நோக்கி. யார் வந்தது? தேவதூதன். அந்த தேவதூதனுடைய பேர் என்ன? கேப்ரியல். சோத்திரம். அப்பாவுக்கு 3 பிரதான தூதர்கள் உண்டு. ஒன்னு லூசிபர், ரெண்டாவது கேப்ரியல், இப்போ செய்தி சொன்னாரு அவரு, மூன்றாவது மிகாவேல், அவர் யுத்தங்களை பண்ணுகிற தூதர். இதுல பிரதானமா இருந்தது அந்த லூசிபர். அப்பாவுடைய எல்லா இடத்துலையும் போய் வந்து கொண்டிருந்த ஒரு ஏஞ்சல் தான் அந்த லூசிபர். ஒவ்வொரு தூதருக்கு கீழேயும் ஒரு பெரிய பெட்டாலியன் இருக்கும். எல்லாருக்கும் அதே லூசிபர் தான் பேரு, எல்லாருக்கும் மிகாவேல் தான் பேரு, எல்லாருக்கும் கேப்ரியல்னு தான் பேரு. சோத்திரம். இந்த லூசிபர்ன்றவனுக்கு மேட்டிமை உண்டாகி அப்பாவோட இடத்தையே பிடிக்கலான்னு சொல்லி அவனுக்கு ஒரு திட்டம் பண்றான். இவன் இப்படி மனசுல நினைக்கிறது அப்பாவுக்கு தெரியுமா தெரியாதா? நிச்சயமா தெரியும். என்ன பண்ணாங்கப்பா, இனி நீ இந்த பரலோகத்தில் சொர்க்கத்துல மோட்சத்துல இருக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி அவனை கீழே தள்ளினாங்க. அவனும் அவனோடு கூட இருந்தவர்களும் மூன்றில் ஒரு பங்கு பூமியில விழுந்தார்கள் என்று சொல்லி வசனம் இருக்குது. அப்போ அங்க இருக்கிற வரைக்கும் ஏஞ்சலா இருந்தவங்க கீழே விழுந்தோடனே பிசாசா மாறிட்டாங்க. இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல என்ன பிரதர் பிசாசை குறித்து பேசுறேன்றீங்களா? சோத்திரம். இந்த நன்னாள்ல அப்பா ஏன் பிறந்தாங்க, அதை குறித்து தான் நீங்க இப்ப கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. சோத்திரம். அப்பா ஏன் பிறந்தாருன்னு தெரிஞ்சாதான் உங்களுக்கு அதற்கான ஆசீர்வாதத்தையும் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ ஏசப்பா நீங்க பாத்தீங்கன்னா ஆதியாகமத்துல உலகத்தை படைச்சாங்க, நரகத்தை படைக்கல. எப்போ இந்த லூசிபரையும் அவனோடு கூட இருந்த தேவதூதர்ல கீழே தள்ளினாங்களோ அவங்களுக்காக தான் ஏசப்பா என்ன படைச்சாங்க, நரகத்தை படைச்சாங்க. இப்போ கீழே விழுந்த அவனுக்கு யார் மேல கோவம்? அப்பா மேல கோவம். அவனால அப்பா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால என்ன பண்றான் அப்படின்னா, அவருடைய சாயலா இருக்கிற நம்மள என்ன பண்றான், எப்படியாவது என்ன பண்ணிடணும், எனக்கா நரகத்தை கொடுத்தீங்க, உன் பிள்ளைகளை நாங்க நரகத்துக்கு கொண்டு போறோம்னு சொல்லி அவன் காரியங்களை செய்கிறான். என்ன காரியங்களை செய்கிறான்? அப்பாவுக்கு பிடிக்காததை நாம செய்தோம்னா அப்பாவுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம மேல கோபம் வந்து எங்க அனுப்பிடுவாங்க? நரகத்துக்கு அனுப்பிடுவாங்க. இதுதான் அவனுடைய மகா பெரிய திட்டம். அதனாலதான் அப்பா பழைய ஏற்பாடுல 10 கட்டளைகள் கொடுத்தாங்க. என்னை அன்றி உனக்கு வேற தேவர்களை உண்டாக்காத, எதையும் சேவிக்காதன்னு. இவன் எல்லாவற்றையும் உண்டாக்கி அப்பாவுக்கு பிரியம் இல்லாத பாவத்தை நம்மள செய்ய வைக்கிறான். இப்படி பூமி எங்கும் பாவத்தினால நிறைந்து எல்லாரும் எங்க போறாங்க? நரகத்துக்கு போயிட்டு இருக்காங்க. பூமியில அந்த காலத்துல பலிகள், பூஜைகள், யாகம் என்ன செய்தாலும் சரி, அந்த பாவ நிவர்த்தி ஆகல. நம்ம எல்லாரும் யாரோட பிள்ளைங்க? அப்பாவோட பிள்ளைங்க. ஆனா எங்க போறோம்? நரகத்துக்கு போயிட்டு இருந்தோம். அதனாலதான் ஏசப்பா பார்த்தாங்க. ஏசப்பா எல்லா அற்புதத்தையும் அவர், நீங்க பழைய ஏற்பாடுல பார்க்கலாம், மரித்தோர் எழுப்புற அற்புதம் செய்கிறாங்க, நாகமான் குஷ்டரோகம், இப்படி லைனா சொல்லிக்கிட்டே போலாம். எல்லா அற்புதத்தையும் அப்பா பழைய ஏற்பாடுலயே செய்திருக்காங்க. அப்பா புதிய ஏற்பாடுல வந்து பிறக்கணும்னு அவசியமே இல்லை. சோத்திரம். அப்ப ஏன் வந்து பிறந்தாங்க அப்படின்னா, பூமியில எல்லாரும் பாவம் செய்து நரகத்துக்கு போறதுனால என் பிள்ளைங்க யாரும் நரகத்துக்கு போகக்கூடாது அப்படி என்கிற அந்த ஒரே காரணத்துக்காக சோத்திரம் என்ன பண்ணாங்க, அவர் பூமிக்கு வந்தார். சோத்திரம். பாவம் செய்கிற ஆத்துமாவுக்கு தான் என்ன வரும்? நரகத்தை கொடுக்கணும். யாராவது கொலை குற்றம் பண்ணா அவங்கள தான் தூக்குல போடணும். ஆனா ஏசப்பா என்ன பண்ணாங்க, நமக்காக இந்த பூமிக்கு வந்தாங்க. நம்மளுடைய பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் அப்பா கல்வாரி சிலுவையில சுமந்து நம்மளுடைய எல்லா பாவத்தையும் அப்பா ஏற்றுக்கொண்டாங்க. நம்மளுடைய எல்லா பாவத்தையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு நித்திய ஜீவனை, சொர்க்கத்தை, மோட்சத்தை, பரலோகத்தை நமக்கு அப்பா தந்திருக்காங்க. இதை யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்களுக்கு ஏசப்பா என்ன பண்றாங்க, அவங்க ரத்தத்தால கழுவி சுத்திகரித்து அப்பா சொல்றாங்க, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர்தான் வழி. மோட்சத்துக்கு போறதுக்கு ஏசப்பா தான் வழி. அதுக்காக தான் ஏசப்பா என்ன பண்ணாங்க, இந்த பூமியில வந்து பிறந்தாங்க. சாகணும் அப்படின்ற காரணத்துக்காகவே தான் வந்து என்ன பண்ணாங்க, பிறந்தாங்க. என் பிள்ளைகள் எல்லாரும் என் கூட நித்திய ஜீவன்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லி, மோட்சத்துல இருக்கணும்னு சொல்லி தான் அப்பா வந்தாங்க. ஸ்தோத்திரம். இன்னும் ஒரு வசனம் பார்த்து நாம் ஜெபிக்கலாம். இன்னைக்கு முக்கியமான இரகசியம் ஸ்தோத்திரம். இன்னைக்கு மெசேஜே ரகசியம்தான் ஸ்தோத்திரம். இந்த ரகசியம் தெரியும் பொழுதுதான் உங்களுக்கு இத்தனை நாட்களாக, இத்தனை வாரங்களாக, மாதங்களாக, வருடங்களாக ஏன் அற்புதம் நடக்கலைன்னா இந்த ரகசியம் தெரியாததுனாலதான். இந்த ரகசியம் ஆதாம் காலத்திலிருந்து ஆதி முதல் யாருக்குமே தெரியல. தாவீதுக்கு தெரியல, சாமுவேலுக்கு தெரியல, சோத்திரம். பெரிய பெரிய தீர்க்கதரிசிகளுக்கும் தெரியாம இருந்த ரகசியத்தை இந்த கிறிஸ்துமஸ் நாளில அப்பா உங்களுக்கு தெரியப்படுத்த போறாங்க. கொலோசியர் 1ஆம் அதிகாரம் 25-27, Colossians first chapter verse 25 to 27. ஆதி காலங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் மறைவு. ஆதி காலம்னா ஆதாம் காலத்திலிருந்து மறைவாய் இருந்தது. அப்பொழுது அவருடைய பரிசுத்தவான்களுக்கு வெளியாக்கப்பட்ட ரகசியமாக தேவ வசனத்தை பூரணமாய் தெரியப்படுத்துகிறதற்கும் உங்கள் பொருட்டு தேவனால் எனக்கு அளிக்கப்பட்ட உத்தியோகத்தை உங்களால் பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும். இங்க அப்பாவுக்காக என்ன செய்யறோம்? உத்தியோகம். அப்பா கொடுத்திருக்க உத்தியோகம் என்னன்னா, இந்த ரகசியத்தை, கர்த்தருடைய சத்தியத்தை எல்லாருக்கும் சொல்றதுக்காக அவர் இந்த உத்தியோகத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். உத்தியோகத்தின்படியே ஊழியக்காரனானேன். புறஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த ரகசிய, புறஜாதி, நம்மெல்லாம் புறஜாதியா இருந்தோம். ஸ்தோத்திரம். யூதர்களுக்கு மட்டும்தான் முதல்ல ரட்சிப்பு வந்தது. அவங்க வேண்டான்னு சொல்லும் போதுதான் அந்த ரட்சிப்பு நம்ம எல்லாருக்கும் அப்பா கொடுத்தாங்க. ஸ்தோத்திரம். புறஜாதிக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியத்தில் உள்ள மகிமையின் ஐஸ்வர்யம், இந்த ரகசியத்துல இருக்கிற மகிமையை நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு இனிமேல் விடுதலை, ஆசீர்வாதம் உண்டு. தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார். ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாரும் பாவிகள் அல்ல, ஏசப்பாவோட ரத்தத்தால கழுவப்பட்ட நீங்கள் எல்லாம் நீதிமான்கள், பரிசுத்தவான்கள். ஸ்தோத்திரம். ஏசப்பா உங்களுடைய இருதயத்துல வந்து இன்னைக்கு பிறக்க போறாங்க. யாரெல்லாம் உள்ளத்தின் ஆழத்துல இருந்து அப்பா என் இருதயத்துக்குள்ள வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறீங்களோ, நீதிமொழிகள் 26:23, Proverbs 26:23 பாத்தீங்கன்னா அப்பா சொல்ற, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா. இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, உங்க இருதயத்தை அப்பா கொடுத்தீங்கன்னா உங்க இருதயத்துல ஏசப்பா பிறப்பாங்க. பிறந்து தெரியப்படுத்த சித்தமானால் கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே இருப்பதே இந்த ரகசியம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல உங்களுக்கு இந்த ரகசியத்தை அப்பா வெளிப்படுத்துறாங்க.
சர்வ வல்லமுள்ள தேவன், அண்ட சராசரங்களை படைத்த தேவன், கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாய் உங்களுக்குள் இருக்கிறார். அல்லேலூயா. எவ்வளவு சந்தோஷமான விஷயம் இல்ல? கிறிஸ்துவானவர் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளிலும் நீங்க யாரெல்லாம் இன்னும் ஏசப்பாவை ஏத்துக்கலையோ அப்பாட்ட கேளுங்க, என் இருதயத்துக்குள்ள வாங்க, எனக்குள்ள இன்னைக்கு பிறங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு அப்பா உங்களுக்குள்ள பிறந்துருவாங்க. சோத்திரம். மகிமை நம்பிக்கையாய் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அப்பா உங்க கூட உங்களுக்குள் தான் இருக்கிறார். கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாய் உங்களுக்குள்ள இருக்கிறார். அப்பா பெரிய காரியங்களை இந்த நாள் முதல் செய்ய போறாங்க. இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நன்னாளிலும் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கீங்க. நீங்க உங்க பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கணும். என் பிள்ளைகள் எல்லாரும் கோடி கோடி கணக்கான ஆண்டுகள் என்னோடு கூட பரலோகத்துல, சொர்க்கத்துல, மோட்சத்துல இருக்கணும் என்பதற்காக நீர் இந்த பூமிக்கு ஆமராஜா வந்து பிறந்தீர். 33 ஆண்டுகள் இருந்து மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தீர். இப்பொழுதும் உங்களுடைய பிள்ளைகளிடத்துல அப்பா நீங்க வந்து நிக்கிறீங்கப்பா. இன்னும் யார் யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறாங்களோ உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இப்ப கேளுங்க. ஏசப்பா உங்க இருதயத்துல பிறக்க போறாங்க. Thank you Jesus. உங்க வீட்டுல பிறக்க போறாங்க. Thank you Lord, thank you Lord, thank you Lord. ஏற்கனவே ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட இந்த வசனத்தை மீண்டுமாய் நல்லா பாருங்க. கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாய் உங்களுக்குள் தான் இருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கவர் பெரியவர். அவர் பெரிய தேவன், பெரிய காரியங்களை செய்வார். Thank you Jesus, thank you Jesus. ஏசப்பா இருக்கிறார். ஏசப்பா தான் ஒளி. சோத்திரம். உங்க வாழ்க்கையில முதல்ல அந்த எண்ணத்தை மாற்றுங்க. சோத்திரம். இப்பொழுது ஏசப்பா ஒளி. அவர் இருக்கிற இடத்துல இருள் வர முடியாது. பிசாசானவன் இருள். Thank you Jesus. ஆம் ராஜா, ஏசப்பா உங்களுக்குள்ள இருக்கும்போது உங்க லைஃப்ல எந்த பகுதியிலும் இருள் இருக்க முடியாது. அப்பாவோட ஒளி இறங்கி வந்திருக்கிறது. Thank you Lord, thank you Jesus. உங்களுடைய பிரசன்னத்தினால் இப்பொழுது அந்த வீட்டை உங்களுடைய பிள்ளைகளை நிரப்புகிறேன். அவர்களுக்கு விரோதமாக இருந்த எல்லா இருள்கள் இப்பொழுது இந்த ஜெபிக்கிற நேரத்தில் அவர்கள் வீட்டை விட்டு, அந்த எல்லையை விட்டு எல்லாம் ஓடுகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இப்பொழுது இறங்கி கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதுக்காக, ஆசீர்வதிக்கிறதுக்காக இந்த நாள் முதற்கொண்டு பிள்ளைகளை நீர் ஆண்டவரே ஆமராஜா, அவங்க என்னென்ன காரியங்கள்ல ஜெயம் எடுக்காம இருந்தாங்களோ அது எல்லாவற்றிலும் ஜெயம் எடுத்து அப்பா எனக்குள்ளதான் இருக்கிறார்னு சொல்லி எல்லாரும் சாட்சி சொல்ல போகிறதுக்காக நன்றி. இன்றும் புதிதாக ஏற்றுக்கொண்டவர்களையும் ஏசப்பா நீங்க அவங்க இருதயத்துக்குள்ள வந்திருக்கீங்க. இந்த நொடி முதல் அவங்களையும் நீங்க வழி நடத்த போகிறதுக்காக ஸ்தோத்திரம். குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காக இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். மீண்டும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். God bless you all. Praise the Lord.